என் தேவைகளை அறிந்தவர், என் வழிகளையும் அறிந்தவரே. என்
அன்பின் இரட்சகராம் இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை நேரத்தில் நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். முப்பத்தி ஏழாம் சங்கீதம் ஐந்தாவது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கிறோம். உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார் என்று சொல்லி. கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, உங்கள் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாய் காணப்படுங்கள். அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுகிறவர். அவர் ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ண முடியாத பெரிய அதிசயங்களையும் செய்கிற தேவனாயிருக்கிறார். அவர் உங்களை அதிசயமாய் வழி நடத்தி உங்கள் காரியங்களை வாய்க்க பண்ணும்படி செய்கிற தேவனாய் காணப்படுகிறார். பரிசுத்த வேதாகமத்திலே நாம் பார்க்கிறோம், கர்த்தர் உசியா ராஜாவின் காரியங்கள் எல்லாம் வாய்க்கும்படியாக கர்த்தர் கிருபை செய்தார். உசியா தனது பதினாறு வயதில் யூதாவின் மேல் அரசனாகி ஐம்பத்தி ரெண்டு ஆண்டுகள் அரசாண்டார். அவன் கர்த்தருடைய பார்வைக்கு செம்மையானதை செய்து தேவனை அதிகமாக தேடினபடியினால் கர்த்தர் அவனுக்கு அனுகூலமாகி அவனுக்கு எதிராக இருந்த எல்லா சத்துருக்களையும் நீக்கி போட்டார். எல்லா காரியங்களிலும் கர்த்தர் அவருக்கு துணை நின்றார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இதனால் அவருடைய கீர்த்தியானது எகிப்து தேசம் எங்கும் எட்டினது. அவர் மிகவும் பலம் கொண்டான். அவன் எருசலேமின் கோபுரங்களையும் அலங்கங்களையும் கட்டி பலப்படுத்தினான். மேலும் நாம் பார்க்கிறதான பொழுது அநேக பள்ளத்தாக்குகளையும் சம பூமிகளையும் அநேக மாடுகளையும் ஆடுகளையும் மலைகளையும் வயல்களையும் பயிர்களையும் திராட்சை தோட்டங்களையும் அவர் வாங்கினார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அநேக துறவுகளை வெட்டி அங்கே வெள்ளாண்மை செய்கிற ஒரு மனுஷனாய் காணப்பட்டான். மாத்திரமல்ல, யுத்த சேனைகளை சம்பாதித்தான். இந்த சேனையில் உள்ளவர்களுக்கெல்லாம் உசியா பலவிதமான கேடயங்களையும் ஈட்டிகளையும் தலைசீராக்களையும் பலவிதமான ஆயுதங்களையும் அவன் செய்து கொடுத்தான் என்று சொல்லி பார்க்கிறோம். கோபுரங்கள் மேலும் அலங்கங்கள் மேலும் நின்று அம்புகளை எய்யும்படியான பெரிய பெரிய கற்களை பயன்படுத்துகிற நல்ல நிபுணர்களை, தொழிலாளிகளை அவர் கற்பித்த எந்திரங்களையும் அவர் எருசலேமில் உண்டாக்கினான் என்று சொல்லி பார்க்கிறோம். இப்படியே அவருடைய கீர்த்தியானது வெகு தூரம் பரம்பிற்று. அவன் பலப்படும் மட்டும் ஆச்சரியமாய் அவனுக்கு அனுகூலமாயிற்று என்று சொல்லி ரெண்டு நாளாகமம் இருபத்தி ஆறாவது அதிகாரத்தில் வாசிக்கிறோம். அவன் கர்த்தரையே அதிகமாக நம்பினபடியினால் அவனுடைய எல்லா காரியங்களையும் கர்த்தர் வாய்க்கும்படியாக கர்த்தர் கிருபை செய்தார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தரை தன் நம்பிக்கையாய் கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான். இவர்கள் செய்யும் எல்லா காரியத்தையும் கர்த்தர் வாய்க்க பண்ணுகிறவராய் காணப்படுகிறார். நம்பிக்கையோடு கர்த்தரை அதிகமாய் தேடுங்கள். உங்கள் வாழ்க்கை அவர் கையில் நீங்கள் ஒப்புக் கொடுங்கள். செம்மையான வழியில் உத்தமமாய் நீங்கள் நடவுங்கள். அவர் சமூகத்தில் அமர்ந்து எப்பொழுதும் அவரையே குறித்து தியானம் செய்கிறவர்களாய் நீங்கள் காணப்படுங்கள்.
அவர்கள் அவர் உங்களுடைய அந்த இருதயத்தை அவர் ஸ்திரப்படுத்துகிற தேவனாய் காணப்படுகிறார். நீ நீங்கள் நம்புகிற எல்லா காரியமும் அவராலே உங்களுடைய வாழ்க்கையில நிச்சயமாய் கடந்து வரும். நீங்கள் நினைத்திராத நாட்களில் கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில பெரிய காரியங்களை அவர் செய்கிற தேவனாய் காணப்படுவார். நீங்கள் அறியாததும் எட்டாததுமான பெரிய காரியங்களை உங்களுக்கு செய்வேன் என்ற கர்த்தருடைய வார்த்தை நமக்கு நம் ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் வாக்குத்தத்தமாய் கொடுத்திருக்கிறார். ஆகினாலே திடமனதா இருந்து கர்த்தர் சமூகத்திலே உங்களை பரிபூர்ணமாக நீங்கள் ஒப்புக்கொடுங்கள். அவரே காரியங்களை வாய்க்கும்படியாக அவர் கிருபை செய்கிறார். ஆகவே எதை குறித்தும் கலங்காதவர்களாக உங்களுடைய என்ன காரியம், உங்களுடைய என்ன தேவையோ அவைகளை கர்த்தர் சமூகத்திலே நீங்கள் தெரியப்படுத்துங்கள். எல்லா காரியத்தையும் கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில வாய்க்க பண்ணுகிற தேவனாய் காணப்படுகிறார். தேவ சமூகத்தில் உங்களை ஒப்புக் கொடுங்கள். தேவ கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென். ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பின் நல்ல தகப்பனே, அப்ப ஆசீர்வாதங்களை கொண்டு இருந்ததானே இந்த காலை நேரத்துக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறப்பா. நீ நல்லவர், நீ வல்லவர் ஆண்டவர், நீ போதுமான தேவன். சங்கீதக்காரர் தாவீது சொன்னது போல உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார் என்று சொல்லி தகப்பனே, பலவிதமான தேவைகளோடு வேண்டுதலோடு தம்முடைய திருப்பாதத்திலே காத்திருக்கிற பிள்ளைகளை என் தேவன் கண்ணோக்கி பார்ப்பீராக. அவர்களுடைய எல்லா விதமான காரியங்களை நீ அறிகிறவர் ஆண்டவரே. உன் மீது நம்பிக்கை வைத்திருக்கிற மண் பிள்ளைகளை என் தேவனை ஒரு நாளும் கைவிடாத தேவன் அப்பா. அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எல்லாருடைய வாழ்க்கையிலும் எல்லா தேவைகளையும் என் தேவன் சம்பூர்ணமாய் நிறைவேற்றி கொடுப்பீராக அப்பா. அவர்கள் நினைப்பதற்கும் மேலாக உங்களுடைய வாழ்க்கையில் கர்த்தர் செய்து நீங்க மேன்மைப்படுத்துங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
கீழ்ப்படிந்து நடக்கும் மனிதனுக்கு விதவையை கொண்டும் போஷித்து நடத்த விருப்பம் உடையவரே. எப்படிப்பா நன்றி சொல்லுவே, உயிருள்ளவரை உம்மை துதிப்பே. எப்படிப்பா நன்றி சொல்லுவே, உயிருள்ளவரை உம்மை துதிப்பே.